Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா angelnumber பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாவில் கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி சேனலில் வந்து கமெண்ட்லேயும் கேட்டிருந்தீங்க. டபுள் டிஜிட்டில் பார்க்கக்கூடிய ஏஞ்சல் நம்பருடைய மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நாம் 11ல இருந்து 55 வரைக்குமான இந்த 5 டைப்பான ஏஞ்சல் நம்பர்ஸ் என்ன உங்களுக்கு சொல்ல வருது, இதனால் நீங்கள் என்னென்ன சேஞ்சஸ் வந்து பண்ணணும், எப்படி உங்களை கைட் பண்ணுறாங்க, இதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய angelnumber வந்து பார்த்தீங்கன்னா 11. நீங்கள் இந்த angelnumber எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சடனாக வந்து உங்களுடைய மொபைலில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் வந்து ஒரு லைக், சோஷியல் மீடியாவில் லைக்கோ கமெண்டோ அதில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. வண்டி நம்பரில் வந்து 11 இருக்கும். ரிப்பீட்டடாக உங்கள் கண்ணில் வந்து இந்த 11 தென்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இந்த angelnumber பார்த்த உடனேயே ஏஞ்சல் எனக்கு ஏதோ சொல்ல வராங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க கூடாது. ரிப்பீட்டடாக, அதாவது உங்களுக்கு கண்டினியூஸாக கண்ணில் தென்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிலே நீங்கள் புரிஞ்சுக்கணும், இந்த angelnumber நமக்கு ஏதோ சொல்ல வராங்க, இந்த ஏஞ்சல் வந்து நமக்கு ஏதோ வந்து கைட் பண்ணணும்னு இருக்காங்க, அது என்ன அப்படின்னு வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஏஞ்சல் நம்பருடைய மீனிங் என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த 11 angelnumber அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா இது உங்களுடைய கர்மாவோட தொடர்புடையது. அதாவது உங்களுடைய கர்மா வந்து உங்களை நல்லதுக்கும் கொண்டு போகும், தீயதுக்கும் கொண்டு போகும். நீங்கள் எப்படி வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து கொண்டு போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கர்மா வந்து சேஞ்சஸ் ஆகும். இந்த 11 angelnumber சொல்ல வர்றது கர்மா படி தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த நம்பர் நீங்கள் பார்க்குறப்போ உங்களுடைய ஆழ்மனம், அதாவது நீங்கள் வந்து ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க, வெளி மனசில் வந்து சரி நான் இது பண்ணுறேன் பண்ணிடுவேன் அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு தோணும். ஆனால் உங்களுடைய ஆழ் மனதில் இருந்து ஒரு இன்ட்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேட்டு தான் நீங்கள் செய்யணும். இப்போ வெளியில் வந்து ஓகே நான் இதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த விஷயத்தில் செயல்பட்டால் கூட அது உங்களுக்கு திருப்தி எதுவுமே இருக்காது. ஆனால் உங்கள் ஆழ் மனம் ஒரு பதிலை கொடுத்துக்கிட்டே இருக்கும், அதை நீங்கள் கூர்ந்து கவனிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் லைஃப்பில் வந்து உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை வந்து ட்ரூவாக கொண்டு போகும். அதாவது நீங்கள் உங்களுடைய இன்ட்யூஷனை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கான அந்த பெர்ஃபெக்ட் டைம் வந்து இந்த 11 நம்பர் பார்க்குறப்போ கிடைக்கும். நிறைய பீப்புள் வந்து உங்களை குழப்புவாங்க. அவங்க சொல்கிறத கேட்காம நீங்கள் உங்களுக்கு எது சரி தப்பு அப்படின்னு தெரியாத பட்சத்தில் உங்களுடைய ஆழ் மனதில் இருந்து ஒரு இன்ட்யூஷன் சொல்லும், அது என்னவோ அதை கேட்டு செயல்படுங்கன்னு சொல்கிறாங்க. 22 ஏஞ்சல் நம்பருடைய மீனிங் என்ன அப்படின்னு இப்போ பார்க்கலாம். நீங்கள் இந்த 22 நம்பர் பார்க்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு உணர்த்தக்கூடியது உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியை வந்து குறிப்பிடுறாங்க. அதாவது நீங்கள் நம்பிக்கைகளை இழந்து நிற்கிறப்போ உங்களுடைய ஸ்பிரிச்சுவல், அதாவது உங்களுடைய கார்டியன் ஏஞ்சலாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு விருப்பமான உங்களுடைய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி அந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் வந்து நீங்கள் நல்ல ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் போகிறப்போ அதை நீங்கள் முழுசாக நம்புங்க. இப்போ ஒரு இஷ்ட தெய்வத்தை நீங்கள் நம்புறீங்கன்னா அவங்கள முழுசாக நம்பி நீங்கள் அவங்களுடைய வழியில் வந்து போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீப்பாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதாவது எந்த ஒரு கனெக்ஷனுமே உங்களுக்கு இருக்காதப்போ நீங்கள் இந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் கூட நீங்கள் வரப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் பர்சனலாக வந்து ரொம்ப க்ரோத்தாக ஆவீங்க. அதே மாதிரி உங்களுக்குள்ளாடி வந்து ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பர்சனல் க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு இந்த 22 angelnumber வந்து சொல்கிறாங்க. இந்த 22 angelnumber நீங்கள் பார்க்குறப்போ அடிக்கடி இது என்ன உங்களுக்கு உணர்த்தும் அப்படின்னா உங்களுடைய ட்வின் ஃப்ளேமை வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் ட்வின் ஃப்ளேமாக இருந்துட்டு சடனாக உங்களுக்கு breakup ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் திரும்ப வந்து ரீயூனியன் ஆவீங்க. நீங்கள் உங்களுடைய ட்வின் ஃப்ளேமை வந்து பார்க்கவே இல்லை அப்படின்னா உங்களுடைய ட்வின் ஃப்ளேமை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் நீங்கள் போகிறப்ப மட்டும்தான் உங்களுடைய ட்வின் ஃப்ளேமை நீங்கள் பார்க்க முடியும். அதுக்காக தான் இந்த நம்பர் வந்து உங்கள் கண்ணில் படுது. 33 ஏஞ்சல் நம்பருடைய மீனிங் இப்போ என்னென்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ஏஞ்சல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த 33 angelnumber பார்க்குறப்ப நீங்கள் ரொம்ப நெகட்டிவான ஒரு பர்சனாக இருந்திருப்பீங்க, ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணுறவங்க, எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவாக நடக்கும். அப்போது இந்த ஏஞ்சல் உங்களுக்கு உணர்த்தக்கூடியது நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும். உங்களுக்கான கைடன்ஸ், உங்களுக்கான சப்போர்ட், உங்களுக்கான பர்சனல் க்ரோத் எல்லாமே இதனால் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறப்பவும் இந்த பாசிட்டிவான வேல நீங்கள் போகிறப்ப தான் உங்களுடைய லைஃப்பை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்க. உங்களை நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கணும், நல்லா பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த நெகட்டிவ் தாட்னால வந்து செல்ஃப் கேர் இல்லாமல் இந்த 33 angelnumber உங்களுக்கு சொல்ல வரதே பாசிட்டிவ் திங்கிங்காக நீங்கள் இருக்கணும்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப டிப்ரெஷனில் போவோம், உடல்நிலை வந்து உங்களுக்கு ஏதாச்சும் வந்து பாதிப்புகள் வரலாம். அதனால் நீங்கள் வந்து உங்களை நீங்கள் கேர் பண்ணிக்கோங்க, நீங்கள் அலோனாக இருந்து ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த angelnumber தென்படுது அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப அலோனாக, யாருமே வேணாம், டிப்ரெஷன்லேயே உங்களை நீங்கள் கெடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. இதை விட்டு வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு guardianangel வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இவ்வளோ உங்களுடைய செல்ஃப் கேரை விட்டு டிப்ரெஷனில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு யாராச்சும் ஒரு லெசனை வந்து கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு வேல்யூபிளான ஒரு லெசன் நீங்கள் கற்றுருப்பீங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டமான மனநிலையிலையும் இருப்பீங்க. இதுக்கு நீங்களே உங்களை என்கரேஜ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் இதிலேருந்து வெளியே வர முடியும். உங்களால் மட்டும்தான் முடியும்னு இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. எப்போவுமே உங்கள் மைண்டில் ஃபோக்கஸாக இருக்க வேண்டியது பாசிட்டிவ் திங்கிங் மட்டும்தான். நீங்கள் இந்த பாசிட்டிவான ஒரு திங்கிங்கில் இருக்கிறப்போ உங்களுடைய லைஃப்பில் ரீசெண்டாக நடந்த அல்லது உங்களுக்கு நெகட்டிவ் எமோஷ்னல் இருக்குது அப்படின்னா அதை விட்டு நீங்கள் முதல்ல வெளியே வரணும். வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுடைய லைஃபுக்கான ஒரு பாத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்களே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கீங்க. உங்கள் லைஃப் வந்து முன்னோக்கி போகாமல் இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு ஒரு தடையாக நீங்கள் தான் இருக்கீங்க. அதை விட்டு நீங்கள் ஸ்டெப் எடுத்து வெளியே வரணும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு 44 angelnumber உங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த நேரத்தில் எப்படி இருப்பீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் படி தான் நீங்கள் வந்து நடப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான பணம், புகழ் எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ரொம்ப டெடிக்கேஷனான ஒரு பர்சனாக இருப்பீங்க. இந்த நம்பர் வந்து நீங்கள் பார்க்குறப்பவே உங்களை வந்து கரெக்டான ஒரு பாத்தில் தான் நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க. இந்த angelnumber வந்து நீங்கள் பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே நம்ம வந்து இந்த வழியில தான் போகணும் அப்படின்னு. நீங்கள் இந்த 44 angelnumber பார்க்குறப்பவே உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன் விட்டு நீங்கள் வெளியே வருவீங்க. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் ப்ராப்பராக அலைன் பண்ணுவீங்க. அதாவது உங்கள் லைஃபுக்கு இதுதான் தேவை, இது நமக்கு தேவையில்லைங்கிற ஒரு டிசிஷனும் உங்களால் ப்ராப்பராக எடுக்க முடியும். உங்கள் இஷ்ட தெய்வம் யாரோ, அதாவது உங்களுக்கு குலதெய்வமாக நீங்கள் வணங்கிக்கிட்டு இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு காடு, உங்களுக்கு யார் உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ அவங்க உங்களை வழி நடத்துவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்ககிட்ட நல்ல ஒரு செல்ஃப் டிசிப்ளின் இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், நீங்கள் நடந்துக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் ரொம்ப ஒரு கான்ஃபிடெண்ட்டாகவும் இருப்பீங்க. அச்சீவ் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாகவும் போகும். எப்பவும் உங்கள் மைண்டில் நீங்கள் ரிமைண்ட் பண்ண வேண்டியது பாசிட்டிவ் மைண்ட் செட்டு தான். நீங்கள் பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறப்ப தான் இது எல்லாமே உங்களால் பண்ண முடியும். அப்புறம் உங்கள் ஆழ்மனம் சொல்கிறத நீங்கள் கேட்கணும். உங்களுடைய ஆழ்மனதுப்படி நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா உங்களால் எதையும் வந்து ஃபேஸ் பண்ண முடியும். எதுக்கும் நீங்கள் பயப்பட மாட்டீங்க. இந்த 44 angelnumber சொல்ல வரதே நீங்கள் ரைட் பாத்தில் தான் இருக்கீங்க. அந்த ரைட் பாத்தை வந்து நீங்கள் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி டெடிக்கேஷனாக வந்து கொண்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய லெவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக அமையும். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணி நீங்கள் ரொம்ப வந்து அந்த ப்ரேயரில் வந்து ட்ரூத்தாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அது உங்களுக்கு நடக்கும்னு இந்த 44 angelnumber சொல்கிறது. 55 angelnumber உங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். உங்கள் லைஃப்பில் வந்து நல்ல ஒரு க்ரோத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் சில சேஞ்சஸும் வரப்போகுது. இந்த அடிக்கடி இந்த நம்பர் பார்க்குறப்போ உங்கள் லைஃப் வந்து இருக்கிற விடையும் இன்னும் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. நல்ல க்ரோத் இருக்கும்.
புதிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் கற்றுப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் மைண்ட் செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேபிளாக இருக்காது. நீங்கள் நெகட்டிவாக ரொம்ப இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் சேஞ்சஸ் கண்டிப்பாக பண்ணிக்கணும். பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டுக்கு உங்களை நீங்கள் பழக்கப்படுத்திக்கணும். உங்களுடைய guardianangel சொல்கிறதே இதுதான், எப்போவுமே வந்து பாசிட்டிவான மைண்ட் செட்டில் நீங்கள் போங்க அப்படின்னு. உங்களுடைய பர்சனல் க்ரௌத், உங்களுடைய இன்ட்யூஷனை வந்து நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுடைய உள்ளுணர்வுலேருந்து என்ன தோணுதோ அதை நீங்கள் எடுங்க அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டண்ட்டான சேஞ்சஸை வந்து உங்கள் லைஃப்பில் பார்ப்பீங்க. இந்த சேஞ்சஸ் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, உங்களுடைய மனம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். எதுக்குமே வந்து டிப்ரெஷன் பண்ணிக்க மாட்டீங்க. ரொம்ப ஃப்ரீடமாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி பட்டர்ஃப்ளை ஃபீல் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய க்ரோத்தில் வந்து கொடுக்கும். இதெல்லாமே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கலாம். இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு வீடோ இல்லை காரோ வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி உங்கள் guardianangel வந்து கைட் பண்ணிக்கிட்டே தான் உங்களை இருப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் போகணும். போனால் மட்டும்தான் உங்கள் லைஃப்பில் வந்து நல்ல நல்ல சேஞ்சஸ் வரும்னு சொல்கிறாங்க. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம பார்த்தது 11லேருந்து 55 வரைக்குமான angelnumber பற்றி தான் பார்த்துருக்கோம். இனி உங்களுக்கு என்னென்ன angelnumber பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கான வீடியோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.